இறை இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். ஒரு அற்புதமான ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கோம் இப்போ நாம இங்கே. அன்னை மரியாள் வழியாக இறைவனுடைய அருள் அளவு கடந்து பொழியப்படும் ஒரு இடத்துல இருக்கிறோம் நாங்கள். கணிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எஸ், அன்னை மரியாள் காட்சி கொடுத்த வேலை நகர் வேளாங்கண்ணி திருத்தலத்தில் இருக்கிறோம். அற்புதமான ஒரு திருத்தலம்ங்க. இந்த இடத்துல அன்னை மரியாளுடைய காட்சி இன்று வரை அம்மாவுடைய ஆசீர்வாதம் பரிந்துரை இன்னைக்கும் நிகழ்ந்து கொண்டே இருக்குது. இந்த திருத்தலத்தில் அன்னை மரியாள் மோர்க்கார சிறுவனுக்கு காட்சி கொடுத்து அந்த கால் முடியாத அந்த சிறு குழந்தையை நடக்க வைத்த அற்புதமான ஒரு காரியம் நடந்த இடம் இந்த இடம். தினந்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே வந்து சொல்கிறது அன்னை மரியாளுடைய பரிந்துரையை பெற்றுட்டு போகிறாங்கன்னு சொல்லலாம். அது வந்து மிகையாகாது. இதோ நம்ம பார்க்குற இந்த சிறிய கூம்பு வடிவிலான இந்த அமைப்பு மாதாவினுடைய குளத்தினுடைய மேல் பாகம் இது. அதற்கு கீழே இங்கே இருக்கிற இந்த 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 தரைதான் குளமுங்க. அந்த மக்கள் பார்க்கின்ற விதமாக இந்த குளத்தை பார்க்கணுங்கிறதுக்காக இந்த வடிவத்தை அமைச்சிருக்காங்க. ஏன்னா அப்படியே விட்டா மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு தெரியும். முதல்ல கொஞ்சமாவது ஓப்பன் இருந்துச்சு. அந்த ஓப்பனில் மக்கள் மண்ணள்ளி கொட்டுவாங்க, காசை உள்ளே திணிப்பாங்க. அதனால் பேராலய நிர்வாகம் ஃபுல் கவர் பண்ணியாச்சு. ஒரு தூசு துன்பம் உள்ளே போகாத அளவுக்கு மொத்தமே மக்களுடைய செயலை வச்சு தான் அவங்க செய்வாங்க. இங்கே பாருங்கள், ஃபுல் கவர் பண்ணிட்டாங்க. முதல்ல வரப்போ குளம் தண்ணி தெரியும், அந்த அளவுக்கு வச்சுருப்பாங்க. இப்போ அது கூட இல்லாமல் ஃபுல்லாக மூடிட்டாங்க. ஓகே, உள்ளே பாருங்கள், அன்னை மரியாள் இந்த மோர்க்கார சிறுவனுக்கு இந்த காட்சி கொடுத்த அந்த நிகழ்வை சிற்பமாக செஞ்சு வச்சுருக்கிற அந்த அதை பார்க்குறோம் நாம். இங்கே குளத்தில் எழுதப்பட்டிருக்கின்ற காட்சி. 16ஆம் நூற்றாண்டில் ஆரோக்கிய அன்னை இந்த குளக்கரையில் இருந்த பால்கார சிறுவனுக்கு காட்சி கொடுத்து அந்த சிறுவனை நடக்க வைத்த நிகழ்வு நடந்த இடம் இது. அற்புதமான அருள் வளம் பொங்குகின்ற இடம்.
இந்த தண்ணீர் மிக பெரும் அற்புதங்களை இன்று வரை செய்து வருகிறது. ஏன்னா அன்னை மரியாளுடைய காட்சி கொடுக்கப்பட்ட இந்த குளக்கரை தண்ணீர் இன்னைக்கும் அன்னை மரியாளுடைய ஆசையை பெற்று தந்துன்னு தான் அதுக்கு ஒரு மிகையாகாது. அங்கே பாருங்க, மாதா தீர்த்தம் கொடுக்கும் இடம். இங்கே ஒரு கவுண்டர் வச்சுருக்காங்க. நீங்கள் அங்கே போய் என்ன பண்ணலாம், நீங்கள் பாட்டில் கொண்டு போனீங்கன்னா தண்ணி கொடுப்பாங்க உங்களுக்கு. அப்புறம் இங்கே வத்தி ஏற்றுகின்ற இங்கே அன்னை மரியாள் வேண்டுகின்ற ஒரு சின்ன ஒரு வேண்டுதல் சிற்றாலயம் இங்கே இருக்குது. இங்கே அழகாக இங்கே வந்து நீங்கள் அன்னை மரியாள்கிட்ட பணிஞ்சு வேண்டிக்கலாம். அம்மா எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி காலையில் இங்கே வந்த உடனே எங்கள் மியூசியத்துக்கு போய் அருங்காட்சியகத்துக்கு போயிருந்தோம். போய் பாருங்க பார்ப்போம், அன்னை மரியாள் எந்த அளவுக்கு தன் பிள்ளைகிட்டேருந்து வரங்களை வாங்கி இன்னும் இங்கே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க என்பதற்கான அத்தாட்சி இந்த அருங்காட்சியகம். எவ்வளவு அம்மா செய்கிறாங்க பாருங்க பார்ப்போம். அப்பா இங்கே பாருங்க, இங்கே வந்து வரலாற்று நிகழ்வு வச்சுருக்காங்க பாருங்க, பதிச்சு வச்சுருக்காங்க. 16ஆம் நூற்றாண்டில் புனித ஆரோக்கிய அன்னை இந்த குளக்கரையில் இருந்த பால்கார சிறுவனுக்கு காட்சி தந்து ஆசீர்வதித்ததால் இந்த இடம் மாதா குளம் என்ற பெயர் பெற்றது. 16ஆம் நூற்றாண்டு. அதற்கப்புறம் இந்த கோயில் எப்போ கட்டப்பட்டுச்சு பாருங்க பார்ப்போம். 1985 அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி இந்த கோயில் கட்டப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. சகோதரர்களே, அற்புதமான இடத்துல இருக்கிறோம் நாங்கள். இங்கே அன்னை மரியாளுடைய பரிந்துரையை நாடி வாருங்கள். தன்னை நாடி வந்த எவரையும் அன்னை மரியாள் கேள்விப்பட்டதில்லை. அன்னையின்றி ஏது வெற்றி, அன்னை இருக்க ஏது தோல்வி. திரும்ப சொல்கிறேன் பாருங்க, அன்னையின்றி ஏது வெற்றி, அன்னை இருக்க ஏது தோல்வி. அம்மா நம்ம கூட இருக்கும்போது நமக்கு தோல்வியே இருக்க முடியாது நம்மக்கிட்ட. சகோதரர்களே, வேளாங்கண்ணிக்கு வாங்க, வந்து அன்னை மரியாளோட உங்களுக்கு என்ன கஷ்டமோ அன்னை மரியாளுடைய பாதத்தை பிடிங்க. அவங்க பாதத்தை பிடிச்சா நிச்சயமாக அவங்க பிள்ளைகிட்ட நாம் என்னதான் தப்பு தானே பண்ணிக்கிட்டோம், பாவப்பட்ட வாழ்க்கை வாழட்டும், என்னவா இருக்கட்டும், அம்மாவுடைய பாதத்தை பிடிச்சிட்டோம்னு வச்சிங்களேன், நம்முடைய அனைத்து கோரிக்கைகளையும் அன்னை மரியாள் தன்னுடைய பிள்ளை போய் சேர்ப்பாங்க. அம்மா சொல்லிட்ட பிறகு புள்ள சும்மா இருப்பாரா? அம்மா சொல்லிட்டாங்க செய்யணும் என்று ஏசப்பா என்ன பண்ணுவார், தன்னுடைய திருக்காத்தலமே ஆசீர்வதிப்பார். இது நீங்கள் அனுபவிச்சு பாருங்க, தெரியும். நான் நிறைய அனுபவிச்சிருக்கிறேன். சகோதரர்களே, அன்னை மரியாளுடைய இந்த திருத்தலத்திற்கு, இந்த காட்சி கொடுக்கப்பட்ட இந்த இடத்துக்கு வாங்க, வந்து ஆசிரியை நிறைவாக பெற்று செல்லுங்கள். அங்கே தெரிகின்ற கோபுரம் விண்மீன் ஆலயம். அதற்கான பதிவை இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன். அற்புதமான ஒரு இப்போ தான் கட்டப்பட்ட, சமீபத்தில் கட்டப்பட்ட ஆலயம் தான் அது. அதுவும் ஆண்டவருடைய ஆசிரியரை நிறைவாக பொழிகின்ற ஒரு ஆலயம். அதான் காலை விண்மீன் ஆலயம் சொல்வார்கள். அற்புதமான ஆலயம். அங்கே இருக்கின்ற நிகழ்வுகளை இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, இங்கே பாருங்கள், இந்த மாதா குளத்தினுடைய எதிர்ப்புறம் மணல் திட்டு நீட்டாக இருக்கும். அந்த புதிய கடற்கரை புதிய ஆலயத்திலிருந்து மணல் திட்டு இருக்கும். இந்த எவ்வளோ பேர் முட்டி போட்டு நடந்தாங்க. அந்த வேண்டுதலை அன்னை மரியாளுக்கு செலுத்த முட்டி போட்டு நடந்து வந்து, அது எப்படி சொல்கிறது தான், அது அன்னை மரியாளுடைய ஒரு ஒரு அவங்களுடைய அன்புக்கு ஈடாக அதான் சொல்லலாம். மக்கள் என்ன பண்ணுறாங்க, தங்களுடைய அன்பை அந்த வழியில் காட்டுறாங்க. ஓகே, நீங்களும் வந்து பாருங்கள். அன்னை மரியாள் தன் மகன்கிட்டருந்து அருளையும் ஆசிரையும் நம்ம எல்லோருக்கும் நிறைவாக பொழியட்டும். நன்றி நன்றி. நான் உங்கள் அகஸ்டின், வேலை நகர் மாதா குளக்கரையிலிருந்து. Thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.